Arputham Anantham channel நேயர்களுக்கு உங்கள் ராஜேஸ்வரியின் அன்பு வணக்கம். சிம்ம ராசி மெய் என்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ வந்து ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். சனி அதாவது 8 மாதங்களுக்கு முன்பே அவருடைய அறிகுறியை காட்டிடுவார். சிம்ம ராசிக்காரங்க எல்லாருமே சொன்னால் அரசியல்வாதிகள் உட்பட ஆண்டிகள் வரை உயிர் பயம் மிகுந்த ஆண்டாக இது இருக்குங்கிறத நான் வந்து உங்களுக்கு முன்கூட்டியே தெளிவுபடுத்திடுறேன். பயணங்களில் கவனமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் உயிர் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய 8ஆம் இடத்தை தொடுகிறார் சனி. சனி எந்த இடத்துல போய் நிற்கிறாரோ அந்த இடம் பால். அப்போ 8ஆம் இடங்கிறது உயிர் ஸ்தானம். அப்போ வயதானவர்கள் கூட இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நோய் நொடியாளர்கள், மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, இவங்கெல்லாம் சிம்மராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு இது. மார்ச் மாதம் 29ஆம் தேதி தொடங்கி 2027 ஜூன் மாதம் வரை சிம்மராசி மெய்யன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். தங்களுடைய உயிரை பாதுகாப்பாக பார்த்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இது. ஒரே ஒரு வழிதான் இதுக்கு. திருநள்ளாறு போகிறது, குச்சனூர் போகிறது அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து நேர்மையே வடிவானவர். அவரை பொறுத்த வரைக்கும் தர்மகர்ம ஸ்தானாதிபதியாக அவர் இருக்கிறார். காலபுருஷ தத்துவத்துக்கு தர்மகர்ம ஸ்தானாதிபதி யாருன்னா சனி பகவான் தான். அப்படிப்பட்ட அந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் வந்து அமர்ந்து இருப்பதால் உங்களுக்கு பல்வேறு வகையான உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பார். தர்ம சங்கடமான சூழ்நிலையை உருவாக்கிடுவார். மன கஷ்டங்களை அதிகமாக கொடுப்பார். பண கஷ்டங்களை அதிகமாக கொடுப்பார். இதெல்லாம் நடக்கும். இது அட்டமத்து சனியினுடைய பிடி. இந்த அட்டமத்து சனியினுடைய பிடி இருகாமல் இருக்க என்ன செய்வது? உருகி பூஜிக்க வேண்டிய ஸ்தலங்கள் 2 இருக்குது. நான் சொல்லக்கூடிய என் அனுபவத்தில் அதை நீங்கள் எப்படி வேணாலும் அதை எடுத்துக்கலாம். என்னுடைய அனுபவ ரீதியாகவே சொல்கிறேன் நண்பர்களே. இதை ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். இது ரெண்டையும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டா போதும். நீங்கள் அங்கே ரெக்கை கட்டி பறக்க வேண்டாம், இங்கே ரெக்கை கட்டி பறக்க வேண்டாம். சிம்மராசி மெய்யன்பர்கள், கோதுமை 6 படி கோதுமை, ஆரஞ்சு கலந்த சிவப்பு நிற சேலை 1, மிளகு 600 கிராம், 600 ஆறாகவே வரணிடலாம். இந்த மூன்றையும் வாங்கிட்டு வந்து திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் விஷ்ணுதுர்கா கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த ஆலயத்துக்கு வந்து இதை தானமாக கொடுத்துட்டு அந்த ஆலயத்தை வந்து 6 முறை வலம் வந்து 6 விளக்குகள் ஆமணக்கு எண்ணெயில் 6 விளக்கு ஏற்றி 6 முறை வலம் வந்து அங்கே வந்து சிம்மராசிக்குன்னே ஒரு எந்திரம் கொடுப்பாங்க முன்கூட்டியே. ஆனால் என் நம்பர் போயிட்டுருக்கு, முன்கூட்டியே நீங்கள் சொல்லிடணும், இத்தனாந்தேதி நாங்கள் போக போகிறோன்னு. நம்ம என்னுடைய நம்பரில் நீங்கள் சொல்லிடலாம். அப்போ உங்களுக்கான எந்திரம் இங்கே வேணும்னா எந்திரம் வந்து அவசிய தேவை. உங்களுடைய ராசிக்குரிய அந்த எந்திரத்தை நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்களுடைய பூஜையில் வச்சு இந்த 2.5 ஆண்டுகள் பூஜை பண்ணிட்டு வந்தாலே நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இவ்வளவுதான் விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, அதே திருச்சியில் திருப்பட்டூருங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து 3400 ஆண்டுகள் பழமையான அரங்கேற்றையனார் அப்படிங்கிற ஆலயம் திருப்பட்டூரில் இருக்குது. பிரம்மபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க இல்லையா, அதுக்கு முன்னதாகவே திருப்பட்டூரில் அரங்கேற்ற ஐயனார் கோயில் இருக்குது, ரொம்ப ஃபேமஸ்.
அது ரொம்ப பேர்த்துக்கு அந்த விஷயம் தெரியாது, அதனால் சொல்கிறேன். அந்த அரங்கேற்ற ஐயனாரை இருக்க பிடிச்சிட்டாலும் சனி பகவானுடைய அருளை பெறலாம். மேலும் சிறப்பு தான் அன்னையை வந்து வணங்குவது. சிம்மராசி மெய்யன்பர்கள் ஞாயிற்றுக்கிழமையில தான் வரணும். வந்து வழிபட்டிங்கன்னா அவ்வளோ பெரிய மாற்றத்தை நீங்கள் அடையலாம். இதுதான் உண்மை. இது அனுபவ ரீதியாக கண்ட உண்மை. அதுக்கப்புறம் நீங்கள் புதிய தொழில் தொடங்கிறது, மற்ற விஷயங்கள், நண்பர்கள் வகை, தோழிகள் வகை, எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இது. ஏன்னு கேட்டால் அட்டமத்து சனி, ஜாமீன் போடுறது, சட்ட ரீதியான சிக்கல்கள்லாம் நீங்கள் சந்திக்க வேண்டிய தருணம் அது. இதெல்லாம் நம்ம ரொம்ப கவனமாக கையாளணும். அப்புறம் வந்து தாய் தகப்பன் தந்தைக்கும் மகனுக்குமே சில பிரச்சனைகள் வர வேண்டிய நேரம், குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டாக்கும். எல்லா விதமான பிரச்சனைகளையும் கொடுக்க வேண்டிய காலங்கள். ஏன்னா ஒளிவு முறை இல்லாமல் நான் பேசுகிறேன். ஆக இந்த சிம்மராசி மெய்யன்பர்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். இந்த ஆண்டை என்னை பொறுத்தவரை என்னுடைய ஜோதிட அனுபவத்தின் மூலமாக நான் தயாரித்த கணக்கின்படி இந்த சனி பெயர்ச்சியானது சிம்மராசி மெய்யன்பர்களுக்கு சற்று சிம்ம சொப்பனமாகத்தான் இருக்கிறது என்பதை நீங்கள் ஒப்புக்கொண்டு தான் ஆகணும். போக போக உங்களுக்கு புரியும். அவ்வளவு பிரச்சனைக்குரிய ஆண்டாக இது இருக்கும். ஆனால் இதுவும் கடந்து போகும் என்கின்ற நிலையிலே மாற்றுவதற்கு அன்னை விஷ்ணு துர்கா தேவி தாய் மணப்பாறையிலும், ஐயன் அரங்கேற்ற ஐயனார் திருச்சி திருப்பட்டூரிலும் உங்களுக்கு அருளாட்சி செய்ய காத்திருக்கிறார்கள். அங்கு இருவரையும் சென்று வணங்கி வாருங்கள். நான் சொன்னபடி செய்யுங்கள். கண்டிப்பாக இதுவும் கடந்து போகும். கவலைப்பட வேண்டாம். அன்பு உள்ளங்களே, அன்பர்களே, அற்புதம் அற்புதம், ஆனந்தம்.